அனைவருக்கும் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். சிந்தனை குழுவின் சார்பில் இந்தியா என்னும் சிந்தனை பற்றி மரியாதைக்குரிய முன்னாள் ஐ ஏ எஸ் அதிகாரி தோழர் சசிகாந்த் செந்தில் அவர்கள் நம்மோடு இந்த கூட்டத்திலே பேச இருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த சிந்தனையின் மூலமாக இந்தியா எனும் சிந்தனை என்கின்ற இந்த உரையாடல் வெறுமனே ஒரு பேச்சாக இல்லாமல் நாம் இந்த உரையாடலின் மூலமாக சில களப்பணிகளையும் ஆக்கப்பூர்வமான சிந்தனை வெளிப்பாடுகளையும் கொண்டு போய் மக்களோடு இணைந்து பணியாற்றி நல்லிணக்கம் கொண்ட ஒரு தேசத்தை உருவாக்குவதற்காக வேண்டியும் அதனை சாத்தியப்படுத்துவதற்கான செயல் வடிவம் கொடுப்பதற்கான ஒரு முயற்சியாகத்தான் இந்த சிந்தனை இது போன்ற ஒரு முயற்சியை கையில் எடுத்திருக்கின்றார்கள். ஆஹ் இது வெறுமனே ஒரு ஆஹ் பேச்சாக மட்டும் ஆஹ் தோழர் அவர்களுடைய பேச்சோடு உங்கள் அனைவருடைய கேள்விகளும் ஆஹ் இங்கே முன்வைத்தால் நன்றாக இருக்கும். அந்த கேள்விக்கு தேவையான விளக்கங்களையும் மரியாதைக்குரிய தோழர் சசிகாந்த் அவர்கள் இங்கே வழங்குவார்கள்.
எல்லோருக்கும் வணக்கம். நன்றி தோழர் இனாம் அவர்களே. இந்த டிஸ்கஷன் வந்து ரொம்ப நாளா வைக்கணும்னு ஒரு யோசிச்சுட்டே இருந்தோம். அதுக்கு டைம் கிடைக்கல. பட் மறுபடியும் நான் இப்போ இந்த ராஜஸ்தான் எலெக்ஷனுக்காக ராஜஸ்தான் வந்ததுனால் இது ரொம்ப நேரம் கொடுக்காமல் இந்த டிஸ்கஷனை நம்ம வந்து வைக்கணும் அப்படின்ற ஒரு முடிவோட தான் இன்னைக்கு வச்சிருக்கோம். அஃப்கோர்ஸ் நான் இன்னும் வார் ரூம்ல தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இது வந்து எந்த விதமான ஒரு பெரிய ஃபார்மலான ஒரு இன்ட்ராக்ஷன்லாம் கிடையாது. பட் எல்லோருக்கும் நம்ம எப்பவுமே ஒரு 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 டிஸ்கஷன் என்ன ஆகும்னா, பேச்சாளர்கள் நம்ம வந்து நிறைய பேசுவோம், கடைசியில ஒரு பத்து நிமிஷம் எல்லாருக்கும் ஒரு டைம் கொடுப்போம் கேள்விகள் கேட்பதற்கு. அந்த மாதிரி இல்லாம ஆஹ் நான் என்னுடைய கருத்துக்களை நான் பரிய பல ஃபோரம்ல எடுத்து வச்சிருக்கேன். ஆஹ் அதெல்லாம் நீங்களும் கேட்டிருக்கீங்க, நிறைய பேர் அதை கேட்டிருப்பீங்க. அதனால அதை நான் திருப்பி எடுத்து வைக்கிறதுல அது வந்து எந்த விதமான ஆஹ் அதுல எந்த விதமான பெனிஃபிட்டும் இருக்காது. அதனால நான் சொல்ல வர்றதை வந்து ரொம்ப ஷார்ட்டா சொல்லிட்டு ஆஹ் நெடுகாலம் நம்மளுடைய இன்ட்ராக்ஷன் கேள்வி பதில்களுக்கு நம்ம வைக்கலாம்னு எனக்கு தோணுது. அதுல நிறைய விஷயங்கள் நானும் கற்றுக்கொள்வதற்கு எனக்கு ஒரு இடம் கிடைக்கும். ஸோ அதனால அந்த மாதிரி வார வாரம் நம்ம டிஸ்கஷன்ஸை நம்ம வைப்போம். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் சொல்றேன், உங்களுக்கு தெரிஞ்ச நீங்க புரிதல்களை நீங்க பேசுங்க. ரொம்ப நம்ம டிபேட் மாதிரி போகாம கருத்துக்களை மட்டும் எடுத்து வச்சுட்டு அதோடைய ஒரு பாசிட்டிவ் நெகட்டிவ் மட்டும் பார்த்துட்டு முன்னாடி. ஸோ நான் ஷார்ட்டா நான் சொல்ல வர விஷயம் என்னன்னா, இன்னைக்கு காலகட்டத்துல நமக்கு ஒரு ஒரு காலகட்டத்திலையும் மனிதனுக்கு ஒரு ஐடென்டிட்டி, ஒரு அடையாளம் இருந்திருக்கு. அந்த அடையாளம் வந்து அந்த காலகட்டத்துக்கு தேவையான சில விஷயங்களை அவனுக்கு அது கொடுத்துருக்கு.
இன்னைக்கு காலகட்டத்துக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதத்துவம்ன்ற ஒரு ஐடியா, ஒரு ஐடியா, ஒரு ஐடென்டிட்டி மேலதான் நம்ம போகணும் அப்படின்றது தான் நான் நான் எடுத்து வைக்கிற ஒரு சாதாரண கருத்து. நமக்கு பல ஐடென்டிட்டி உண்டு. ஆஹ் நமக்கு வந்து தமிழன்ற ஒரு ஐடென்டிட்டி உண்டு, இந்தியன் என்ற ஒரு ஐடென்டிட்டி உண்டு, ஆஹ் இன்னும் பல ஐடென்டிட்டிகள் உண்டு, திராவிடன் என்னென்னோ சொல்லலாம். ஆனா இன்னைக்கு காலகட்டத்துல வரப்போற நாட்களில் நம் மனித குலம் சந்திக்க இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் எடுத்து பார்க்கும் பொழுது அது ஒரு பெரிய குளோபல் இஷ்யூவா தான் நான் பாக்குறேன். அதனால மனிதம் அப்படின்ற ஒரு விஷயம்தான் நம்ம வந்து முதல் ஐடென்டிட்டியா வைக்கணும் அப்படின்றதான் என்னுடைய ஒரு தாழ்மையான கருத்து. இந்தியா என்னும் சிந்தனை வந்து அந்த மனிதத்துவத்தின் ஒரு ரிஃப்ளெக்ஷன் அப்படிதான் நான் பாக்குறேன். ஏன்னா ஆஹ் இந்தியா என்னும் நாடு உருவாகும் பொழுது அது வந்து ஒரு ஏதோ ஒரு பெரோக்கியல், நாங்கெல்லாம் சேர்ந்து ஒரு நாட்டை உருவாக்கணும், இந்த நாடு தான் உலகத்திலே சிறந்த நாடு அப்படின்னு பேசிட்டு தான் இல்லாம அந்த நாட்டில் இருக்கும் மக்கள் அனைவருக்கும் ஒரு அன்பும் பாசமும் கிடைக்கணும், எத்தனை விதமான மக்கள் இருந்தாலும் அவ அத்தனை பேரும் சகோதரத்துவத்துடன் வாழணும், அது வாழ முடியும் அப்படின்ற ஒரு சிந்தனை தான் இந்தியா எனும் சிந்தனை. அது இன்னொரு விதத்துல சொல்லணும்னா நமக்குள்ள இருக்க வேற்றுமைகளை கொண்டாடும் ஒரு சிந்தனை, சமூக நீதியோடு கொண்டாடும் ஒரு சிந்தனை. சும்மா கொண்டாடுறது மட்டும் இல்லை, எல்லோரையும் சமத்துவப்படுத்தி அந்த வேற்றுமைகளை கொண்டாடும் ஒரு சிந்தனை தான் இந்தியா எனும் சிந்தனை. இன்ஃபேக்ட் இந்த சிந்தனை வந்து புதுசெல்லாம் கிடையாது. இன்னைக்கும் பல ஆதிவாசி கம்யூனிட்டிஸ்ல இந்த சிந்தனை தான் ஓடுது. இன்னைக்கு உலகத்தை பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாம் அப்படியே ரொம்ப காம்படிட்டிவா மாறிட்டோம். ஆனா இன்னைக்கு கூட வந்து கோஆப்ரேஷன், ஒருத்தரோட ஒருத்தர் அரவணைச்சு போறது, கோஆப்ரேட் பண்றது, இது வந்து பல சமுதாயங்கள்ல இது ஒரு ஒரு கொள்கையாவே வச்சு அந்த சமுதாயத்தை நடத்துறாங்க. இதுதான் நான் அந்த ஆதிவாசி சமுதாயங்களுடைய ஒரு எக்ஸாம்பிள் எடுத்து வச்சேன். அந்த மாதிரி ஒரு கோஆப்ரேட்டிவ் வேர்ல்டுக்கு ஒரு மனிதத்துவத்துடன் நம்ம போகலைன்னா நம்ம வரப்போற காலங்களில் நம்ம குழந்தைகளுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை நம்மளால கொடுக்க முடியாதுன்றதுல நான் ரொம்ப ஃபேர்மா இருக்கேன். ஸோ அதனால இந்தியா எனும் சிந்தனை இன்னைக்கு எல்லாத்தை விட முக்கியமான நம்ம சிந்தனை. இந்தியா எனும் சிந்தனைன்னு சொன்னோம்னா நிறைய பேர் வந்து வட இந்தியா தென் இந்தியா அப்படின்லாம் குறுக்கிடுவாங்க. அது அப்படியெல்லாம் குறுக்காம இது ஒரு ஒரு இது ஒரு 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 வட இந்தியா தென்னிந்தியான்ற பிரச்சனையெல்லாம் பார்க்காம இது என்ன சிந்தனைன்றதை பார்த்தோம்னா அதுக்கு அடிப்படை வந்து மனிதத்துவம் தான். அதுதான் நம்ம அரசியலமைப்பு சட்டத்திலையும் எழுதியிருக்கு. அதனால இன்னைக்கு இந்தியா எனும் சிந்தனை ரொம்ப முக்கியமானத நாம புரிந்து கொள்ள வேண்டிய சிந்தனை. அதை போற்றுறோமோ அதை வந்து தாங்கி பிடிக்கிறோமோ அதெல்லாம் ரெண்டாவது விஷயம். பட் அந்த சிந்தனையை வந்து இன்னைக்கு நம்ம வந்து புரிந்து கொண்டு மனிதத்துவத்தை நோக்கி நட நகர வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஒரு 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 கருத்தா இருக்கு. அதை நோக்கி தான் நான் நிறைய இடத்துல பேசிட்டு வரேன். ஆஹ் இன்னைக்கு இந்த உரையாடல்ல நம்ம வார வாரம் இந்த மாதிரி ஒரு கேஷுவல் கான்வர்சேஷன் வைக்கலாம் அப்படின்றது தான் எல்லாருடைய இன்டென்ஷனும். ஸோ அதனால நாம I leave the forum to Inamul. நீங்க நம்ம கூட இன்ட்ராக்ட் பண்றவங்க யாரா இருந்தாலும் ஒரு ஒருத்தரா கேள்வி கேட்கலாம். இன்னொரு விஷயம் சொல்றேன், இது வந்து எல்லாருக்குமான ஒரு சேஃப் இடமா இருக்கட்டும். மனசுல இருக்கிற விஷயங்களை வந்து ஓப்பனா பேசலாம், ஆஹ் யாரையும் புண்படுத்தாதபடி பேசணும். ரெண்டாவது வந்து ஆஹ் என்னுடைய கருத்து உங்களுடைய கருத்து கண்டிப்பாக வேற வேற இருக்கலாம். அந்த வேற்றுமையை நம்ம ஒத்துக்கொள்ளும் ஒரு ஒரு சந்தர்ப்பமும் நம்ம இதை ஏற் ஏற்படுத்திக்கணும். ஆஹ் நமக்குள்ள டிபேட்ஸோ ஆர்கியூமெண்ட்ஸோ வேண்டாம். இது என் கருத்து, இது உங்க கருத்து, இது நான் ஒத்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னாடி போகலாம். ஆனா எல்லாருக்குமான ஒரு சேஃப் ஸ்பேஸா இருக்கணும். யாரையும் வந்து ஒதுக்கக்கூடாது. அவங்க அவங்களுக்கு தேவையான கருத்துக்களை எடுத்து வைக்கலாம்.
நன்றி தோழர். ரொம்ப சுருக்கமாக நம்முடைய நோக்கத்தை பற்றி ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கீங்க. ஆஹ் தோழர்கள் ஆஹ் தங்களுடைய கருத்துக்களை ஆஹ் கேள்விகளை கேட்கக்கூடிய தோழர்கள் இங்க சில பேர் கொஸ்டின் கை ரைஸ் பண்ணியிருக்கீங்க. இப்போ முதன்மையாக இங்க கேள்வி கேட்க வேண்டும் என்று விருப்பம் தெரிவித்திருக்கக்கூடிய தோழர்கள் பார்த்தீங்கன்னா விஜய் கிருஷ்ணன் அவர்கள். ஆஹ் விஜய் கிருஷ்ணன் அவர்கள் தங்களுடைய கேள்விகளை கேட்கலாம். ஆ சொல்லுங்க.
ஹலோ.
எஸ் விஜய், எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன் சார். நீங்க நல்லா இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன் சார், சொல்லுங்க.
ஓகே சார், I பின் நான் வந்து உங்களோட உங்களோட இன்டர்வியூஸ், உங்களோட பார்ட்டியோட ஹெட்டோட இன்டர்வியூஸ் இதெல்லாமே நான் டீப்பாக Follow பண்ணிட்டு வரேங்க. நான் என்னோட கொஷனுக்குள்ள வரேங்க. இந்தியாங்கிற சித்தாந்தம் வந்து இப்போ ஆபத்துல இருக்குங்கிறது எல்லாருமே உணர்றோம். அது வந்து அதுக்கு மாற்று கருத்தே இல்லை. மீன் அஃப்கோர்ஸ் இருக்கு. ஆனா வந்து ஒரு ஒரு நேர்மையா சிந்திக்கிறவங்க வந்து இதை ஒத்துப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆஹ் இப்போ வந்து இந்த வெறுப்பு பிரச்சாரத்தை வந்து நம்ம மனிதநேயத்தால நம்ம வென்றெடுக்கணும்னு நீங்க நீங்க சொல்றீங்க. அதுக்கு செகண்ட் தாட்ஸ் எதுவுமே இல்லை. ஆனா நான் என்ன கேட்க விரும்புறேன்னா, இப்போ நம்ம அரசியல் அமை அரசியலா வந்து பொலிட்டிக்கலா வந்து நார்த் இந்தியா சவுத் இந்தியான்னு வந்து ஒரு ஆஹ் ஒரு செக்ரிகேஷன் பண்ணா, நார்த் இந்தியன் பாலிடிக்ஸுங்கிறது வேறையா இருக்கு, சவுத் இந்தியன் பாலிடிக்ஸுங்கிறது வேறையா இருக்கு. இங்க அந்த வெறுப்பு பிரச்சாரம் வந்து மக்களிடம் அவ்வளோவா எதிர் எ- எடுபட மாட்டேங்குது. ஆனா நார்த் இந்தியால வந்து அப்படி கள நிலவரம் அப்படி இல்லை. ஆஹ் ஆழமா அந்த போலரைசேஷனுங்கிறது வந்து வேரூன்றி இருக்கும்போது நம்ம மனிதத்தை விதைக்கணும்னு நீங்க சொல்றீங்க. அப்போ வந்து அந்த இடத்துல வந்து இனி வரும் காலங்கத்துல, இல்லை இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன்ஸ் வர வர இந்த வெறுப்பு பிரச்சாரமும் அஹ் இது வந்து இனியும் நம்ம நினைக்கிறத விட அதிகம்தான் ஆகும். அந்த நேரத்துல நம்ம இந்த மனிதநேயத்தை எப்படி நீங்க அங்க விதைக்கணும்னு நீ- எ- எப்படி நம்மளால முடியும் அப்படிங்கிறது என்னோட கேள்வி. Because அவங்க அவங்களோட சொசைட்டி செட்டப் வந்து வேறையா இருக்கு, ஆனா நம்மளோட சொசைட்டி செட்டப் வேறையா இருக்கு. அங்க போலரைசேஷன் காலூன்றி இருக்கு, ரொம்ப வே டீப் ஆழமா வேரூன்றி இருக்கு. அப்ப அதை நம்ம கா- அதையும் மீறி நம்ம வந்து இதைய இந்தியாங்கிற கான்செப்டை வந்து நம்ம எல்லாருக்கும் புரியுற மாதிரி அடித்தட்டு மக்களுக்கும் போய் சேர்ற மாதிரினா அங்க நம்ம ஒர்க் பண்ண வேண்டியது ரொம்ப நிறைய இருக்கு. அதை நம்ம எப்படி பண்ணலான்ட்டு இருக்கீங்க சார்?
எப்படி பண்ணலான்னு இருக்கோம் அப்படின்றதுதான் கரெக்டான கேள்வியா இருக்கும்.
ஆ ஓகே ஓகே எப்படி பண்ணலான்ட்டு இருக்கோம் கண்டிப்பா.
ஏதா நீங்க சொன்ன விஷயம் ரொம்ப கரெக்டான விஷயம்தான். இன்ஃபேக்ட் வந்து வட இந்தியா தென்னியன் தென்னிந்தியாவுக்கு மட்டுமே இந்த பொலிட்டிக்கல் ஸ்பேஸ் மாறாது. தென்னிந்தியாக்குள்ளேயும் பொலிட்டிக்கல் ஸ்பேஸ் மாறும், ஏன் தமிழ்நாட்டுக்குள்ளேயே பொலிட்டிக்கல் ஸ்பேஸ் மாறும், ஒரு ஒரு ஊருக்கும் ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் பொலிட்டிக்கல் ஸ்பேஸ் மாறும். இப்போ இந்தியா என்னும் சிந்தனை இன்னைக்கு தான் சேலஞ்சில் இருக்கான்னு கேட்டீங்கன்னா நான் அதை ஒத்துக்கல. இந்தியா என்னும் சிந்தனை வந்து என்னைக்குமே சேலஞ்சில் இருந்திருக்கு. ஏன்னா அந்த சிந்தனையே வந்து ஒரு வித்தியாசமான ஒரு சிந்தனை. இது வரைக்கும் சாதி மதம்னு பிரிஞ்சிருந்த நம்ம ஒரு புது ஐடென்டிட்டியோட சகோதரர்களாக சமத்துவத்தோடு ஒரே உரிமையோடு வாழ முடியுமா அப்படின்றது ஒரு பெரிய சேலஞ்ச். அது அதை ஒரு பொலிட்டிக்கலா கொண்டு வந்ததே இன்னைக்கெல்லாம் நினைச்சு பார்த்தா என்னாலெல்லாம் அந்த மாதிரி யோசிக்க முடியுமானே எனக்கு தோணாது இந்த இந்த காலத்துல நான் சொல்றேன். ஆனா அந்த காலத்துல அதை யோசிச்சு அதுக்கு ஒரு வடிவமை கொடுத்து அதுக்கு ஒரு சட்டத்தை ஏற்றுறது ஒரு பெரிய விஷயம். அதுதான் நான் வந்து ஒரு புது புது விதமா பாக்குறேன். ஸோ நீங்க வந்து இந்தியான்ற ஒரு சிந்தனை வந்து வெறும் பிஜேபினால அட்டாக்ல இருக்குன்னு மட்டும் நினைச்சுக்காதீங்க. இந்தியா எனும் சிந்தனை அன்னில இருந்தே அட்டாக்ல தான் இருக்கு. ஆனா அதை வந்து இன்ச் இன்ச்சா நம்ம அந்த அதை கட்ட கட்ட வேண்டிய பொறுப்பு நமக்கு இருந்தது. ஃபார் எக்ஸாம்பிள் சாதி எடுத்துக்கோங்க. இப்போ தமிழ்நாட்டுல நீங்க சாதி எடுத்துக்கிட்டீங்கன்னா சாதியை வச்சு நடக்கிற அட்ராசிட்டிஸ் டெய்லி நம்ம நம்ம கண்முன்னாடி நடந்துட்டு தான் இருக்கு. இன்னைக்கும் நீங்க எந்த தமிழ்நாட்டுல எந்த கிராம பகுதிக்கு போனாலும் ஆஹ் பலதரப்பட்ட மக்களுக்கு அங்க வந்து ஆஹ் பலதரப்பட்ட விஷயங்கள் வந்து அவங்களுக்கு வந்து பிரிவி கிடையாது. இதுவும் ஒரு attack on the idea of India தான். இது வந்து இது வந்து சும்மான விஷயம் கிடையாது. ஆனா இப்ப என்ன பிரச்சனை வந்துருச்சுன்னா, இப்ப இந்த இந்தியா எனும் சிந்தனையை விரும்பாத ஒற்றுக்கொள்ளாத ஆட்கள் அரசுல வந்துட்டாங்க, அரசு பவருக்கு வந்துட்டாங்க. இங்க அதுதான் பிரச்சனை. ஆனா முதல்ல இருந்தே அட்டாக் நடந்துட்டு தான் இருக்கு, இன்னைக்கு நடந்துட்டு தான் இருக்கு. ஏன்னா அரசாங்கத்திலே சில பேர் வரும்பொழுது இந்த இந்த மாதிரி தாட் ப்ராசஸ்ல கோளாறு இருக்கவங்க அரசாங்கத்துல வரும்பொழுது அவங்க இன்னும் ஃபேப்ரிக்கை ரொம்ப சீக்கிரமா டேமேஜ் பண்ணுவாங்க, இன்னும் ஃபேப்ரிக்கை ரொம்ப ஷார்ப்பா எடுப்பாங்க. ஸோ அதனால இன்னைக்கு வந்து நார்த் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப வேகமா அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அங்க இருக்கிற வரலாறுனாலையும் அங்க இருக்கிற சில பிரச்சனைகளாலையும் ஆட்டோமேட்டிக்கா அது வந்து ரொம்ப வைலண்டா மாறிட்டு. இந்த தென்னிந்தியா பொறுத்த வரைக்கும் அந்த அரசாங்கங்கள் இன்னைக்கு அந்த மாதிரி அரசாங்கங்கள் கிடையாது, ஆளுங்க இருக்காங்க. அதனால நம்ம இன்னும் கொஞ்சம் ப்ரொடெக்டிவா இருக்கும். ஸோ மனிதநேயத்தோடு நம்ம வந்து நிறைய விஷயங்களை பண்ணணும் அப்படின்னு சொல்லும் போது முதல்ல நமக்கு வந்து ஒரு புரிதல் முதல்ல ஏற்படணும். எதனால இது நடக்குது, இதை எப்படி நம்ம டேக்கிள் பண்ணணும், இதை வந்து நம்ம சின்ன ரொம்ப ஒரு குறுகிய ஒரு கம்யூனல் இஷ்யூ அப்படின்லாம் பார்த்துடக்கூடாது. இதை வந்து ஒரு ப்ராடர் ஃப்ரேம்ஒர்க்ல பார்க்கணும். இது ஒரு எப்படி உருவாச்சு, ஏன் இன்னைக்கு இந்த மெஜாரிட்டியன் ரிஜன்ஸ் இப்படி இருக்காங்க, ஏன் அவங்க சொல்றதெல்லாம் நடக்குது, இந்த ப்ராபகேண்டா ஏன் ஒர்க் அவுட் ஆகுது, இது எல்லாத்தையும் நம்ம புரிஞ்சுக்கிட்ட ஆரம்பிச்சோம்னா நமக்கு வந்து இது டேக்கிள் பண்றதுக்கான விஷயம் நமக்கு கிடைச்சிடும். ரெண்டாவது, ஒரு ப்ராட் ஃபண்டமெண்டல் இதுதான். நீங்க வந்து வெறுப்பை வந்து வெறுப்பையும் வன்முறையையும் நீங்க வன்முறையால அடக்க முடியாது, வளரதான் செய்யும் வன்முறை. ஸோ அந்த ரூட்டுக்கு வந்து போ போனோம்னா அது முடிஞ்சுது. ஸோ இது எப்படி நம்ம பண்ண போறோம் அப்படின்றதுல பல மாறுதல் இருக்கும். முதல்ல அந்த அரசாங்கத்தை அங்கிருந்து தூக்குறது, இது ஒரு விஷயம். இல்லை வந்து நிறைய படித்தவர்கள் வேலை செய்யலாம், எலெக்ஷன்ல வந்து நம்ம நிறைய விஷயங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்லலாம், புஷ் பண்ணலாம், எலக்டோரலா ஒரு விக்டரியை கெயின் பண்றதுக்கான வாய்ப்புகள் நம்ம கொண்டு வரலாம். அப்படி இல்லைன்னா மக்களோட வேலை செய்வது, முக்காவாசி டைம் மக்களுக்கு வந்து இந்த புரிதலை ஏற்படுத்துவது வந்து ஒரு ஒரு இன்டெலெக்சுவல் கிளாஸோட வேலை. ஸோ அதனால அந்த புரிதலை ஏற்படுத்துற வேலைகளை நிறைய செய்யலாம், எழுதலாம், பேசலாம், அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் பண்ண வைக்கலாம். ஆனா இது எல்லாத்துக்கும் முதல்ல தேவை என்னன்னா நமக்கு ஒரு தெளிவு, நமக்கு ஒரு புரிதல். அப்பதான் நம்ம அதை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். அப்புறம் வந்து நீங்க அந்த கேள்வி கேட்கும் போதே எனக்கு ஒரு சின்ன உங்களுடைய குரல்ல ஒரு பயம் தெரிஞ்சது எனக்கு. அந்த பயம் நம்ம மனசுல இருக்கவே கூடாது. இதை எப்படியும் வென்றெடுப்போம். இந்தியா என்னும் ஒரு பெரிய நிலப்பரப்பு, அது இருக்கும் பலதரப்பட்ட மக்கள், அவங்களுக்கு உள்ள இருக்கிற ஒரு பேசிக்கான ஒரு ஒரு மனிதத்துவம்ன்ற ஒரு விஷயம், இதை நம்ம நம்பி நம்ம அதுக்காக வேலை செய்யணும். சந்தோஷத்துடன் வேலை செய்ய வேண்டும். சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் கொண்டாட்டத்தையும் வைத்துதான் இதை நம்ம எடுக்க முடியும். ஆஹ் ஆனா எப்படி பண்ணுவோம்னு எல்லாமே ஃபார்முலா போட வேண்டாம். பண்ணுவோம் அப்படின்ற முடிவோட முன்னாடி நகர்வோம், அது ஆட்டோமேட்டிக்கா அது நடக்கும். இது வரைக்கும் அப்படிதான் நடந்திருக்கு, இனிமேலும் அப்படிதான் நடக்கும். ஸோ அதனால don't worry about all this. நான் சொல்ற ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இது வந்து ஆஹ் ஒரு குறுகிய இந்த ஒரு லெசன், பிஜேபியோடைய ஆக்கிரமிப்பு, இந்தியா மேல நடந்திருக்க ஆக்கிரமிப்பு, இது ஒரு நமக்கு ஒரு லெசன். ஸோ இந்த லெசன்ல இருந்து நம்ம வந்து பலதரப்பட்ட விஷயங்களை புரிஞ்சுக்கணும். எங்கெங்க அநியாயங்கள், எங்கெங்க எந்த விதமான விஷயங்களை நம்ம வந்து இவ்வளவு நாள் கண்டுக்காம விட்டுருக்கோம் அப்படின்ற விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். மனிதத்துவத்துடன், மகிழ்ச்சியுடன், கொண்டாட்டத்துடன் இதை எதிர்கொள்வோம் என்ற மன உறுதியை ஏற்படுத்திக்கிட்டோம்னா போதும், வழிகள் தானாக வந்து சேரும்.